என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சிக்கு காரணமாக இருப்பது உன்னுடைய இரத்த உறவான ஒருவர்தான். இப்பொழுது இதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்கின்றாயோ இல்லையோ, உன்னுடைய குடும்பத்தை நீ காப்பாற்றியே ஆக வேண்டும். ஏனென்றால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இவர்களால் மிகப்பெரிய பிரச்சனை வர காத்து கொண்டிருக்கின்றது. இரத்த உறவானவர்களே தன்னுடைய குடும்பத்திற்கு இது போன்ற ஒரு விஷயத்தை செய்துவிட முடியுமா? அவர்களாலேயே நம் குடும்பத்திற்கு ஆபத்து வருமா என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, வேண்டும் என்றே யாரும் தன் குடும்பத்தை அழிக்க நினைப்பது கிடையாது. சிலரினுடைய அறியாமை தன் குடும்பத்திற்கு எதிராக திரும்பிவிடும். அதுபோலத்தான் உன்னுடைய இரத்த உறவு ஓரிடத்தில் சிக்கிக்கொண்டு தவிக்கின்றது. அது எங்கே, என்னவாக நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன பிரச்சனையில் உன்னுடைய இரத்த உறவு சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் கருப்பன் உன்னிடத்தில் வந்து இது போன்ற செய்தியினை கொண்டு சேர்க்கும் பொழுது உண்மை நிலவரத்தை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையையும் உன்னுடைய குடும்பத்தையும் ஏன் உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனநிலையையும் நீ காப்பாற்ற வேண்டும். அடுத்தவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் ஒருவர் இருப்பதனால் உன் குடும்பத்திற்கு கெடுதல் என்றால் உடனடியாக அதிலிருந்து தப்பிக்க வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? என் பிள்ளையே, தன்னுடைய குடும்பத்திற்கு தீங்கு நினைக்க வேண்டும் என்று யாரும் இங்கே கனவால் கூட எண்ணுவது கிடையாது. ஆனால் இங்கே உன்னுடைய உடன் பிறந்த உறவினுடைய மனநிலையில் அதிக மாற்றங்களை கொண்டு வந்து விட்டார்கள். அது யார், எதனால் உன்னுடைய குடும்பத்தில் இது போன்ற ஒரு செயலை செய்வதற்கு இவர்கள் துணிந்து நின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, உடன் பிறந்த உறவு ஒன்று அருகில் உள்ள ஒருவரோடு அதிக நெருக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களைத்தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, ஒரு கஷ்டம் என்றால் ஒருவரோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது மனதிற்கு நிம்மதி கிடைக்கிறது என்றால் அவர்களை நாடிச் செல்வது வழக்கம்தானே. அதுபோலத்தான் உன்னுடைய உடன் பிறந்த உறவும் செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்களின் மனதில் வஞ்சக எண்ணம் இருப்பது உன் உடன் பிறந்த உறவுக்கு எப்படி தெரியும்? அவர்கள் நல்லபடியாக நடித்து இவர்களிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும் பொழுது உன் உடன் பிறந்த உறவினால் அதை கண்டுபிடிக்கின்ற அளவிற்கு திறமை இல்லாமல் போய்விட்டது.
என் பிள்ளையே, இந்த கருப்பன் இன்று இதனை சொல்லும் பொழுது நீ அலட்சியமாக நினைத்து விடாதே. உன் கருப்பண்ணசாமி சர்வசாதாரணமாக உன்னிடத்தில் எதையும் கொண்டு வருவது கிடையாது. இன்று நான் சொல்கின்ற இந்த செய்தியினை சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்ச்சியிலிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும். ஏதோ அப்பன் சொல்கிறான் என்று நினைத்து நீ விட்டு விடுவாயானால் இதன் பிறகு உன் குடும்பத்தை காப்பாற்றுகின்ற பொறுப்பை நீ என்னிடத்தில் கேட்கக்கூடாது. என் பிள்ளையே, சுற்றி நடக்கின்ற சில சூழ்ச்சிகளுக்கு பின்னால் சில மனிதர்களினுடைய பல திட்டங்கள் இருக்கின்றது. அதனால்தான் அப்பன் இந்த அளவிற்கு ஆக்ரோஷமாக உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட துடித்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, யாரொருவர் உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனதை கெடுத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் தனியாக இதனை செய்யவில்லை. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் உன்னுடைய குடும்பத்திற்கு வேண்டாதவர்கள். அவர்களோடு சேர்ந்துதான் இந்த செயலை செய்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்க வேண்டும். யாருமே இங்கு சந்தோஷமாக இருக்கக்கூடாது. எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாவற்றையும் வேடிக்கை பார்க்க வேண்டும். இதுதான் அவர்களினுடைய மிக முக்கியமான எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் கண்ணீர் சிந்தினால் அதை கண்டு சந்தோஷப்பட அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த சந்தோஷத்தை காண்பதற்கு அவர்கள் எண்ணிவிட்ட பிறகு இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு சந்தோஷமானதாக மாறிவிடும். அதைத்தான் அவர்கள் செய்வதற்கு அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பேர் இது போன்று சுற்றியிருந்து குடும்பத்தை அழிக்க நினைக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, வெளியிலிருந்து யாரும் வரவில்லை, உன் குடும்பத்திற்குள் இருந்து யாரும் செய்யவில்லை. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள்தான் இதை செய்கின்றார்கள். என் தங்கமே, நமக்கு உறவு என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் இங்கே ஏமாற்றத்தை கொடுக்கின்றார்கள். நட்பு என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் சில நேரங்களில் கஷ்டத்தை கொடுத்து விடுகின்றார்கள். அவசர நேரத்தில் அருகில் இல்லாமல் சென்று விடுகின்றார்கள். அதனால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு நல்ல நட்பை நல்லதொரு சொந்த பந்தமாக நினைத்து பழகினால் அவர்களின் எண்ணங்களும் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் கருப்பா, நான் யாரிடத்தில் தான் பழகுவது என்று என் பிள்ளை என்னை பார்த்து பாவமாக கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். ஒரு குடும்பத்தில் நடக்கின்ற ரகசியங்கள் வெளியில் ஒரு பொழுதும் செல்லக்கூடாது. அப்படி சென்றால் அது அந்த குடும்பத்திற்கு எப்பேற்பட்ட பாதிப்பினை ஏற்படுத்தும் என்பதனை உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் பழகக்கூடாது என்று நான் சொல்ல வரவில்லை. பழகும் பொழுது கவனமாக பழக வேண்டும். யாரிடத்தில் எதை சொல்ல வேண்டும், யாரிடத்தில் எதை சொல்லக்கூடாது என்பதனை தெளிவாக உணர்ந்து கொண்டு ஒவ்வொருவரிடத்திலும் பழக வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது எல்லாமும் உன்னுடைய மன மகிழ்ச்சிக்கானதும் உனக்கான நிறைவான சந்தோஷத்தை கொடுப்பதற்குமானதும் என்பதனை உணர்ந்து கொண்டு சுற்றி இருக்கின்றவர்களால் உன் வாழ்க்கையில் எந்த கெடுதல்களையும் நீ ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய உடன் பிறந்த உறவுகள்தான் இதை செய்கிறது என்றால் அந்த நேரம் என் பிள்ளை நீ அதிகபட்ச கவனத்தோடு இருக்க வேண்டும். இவர்களிடத்தில் எதை எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதில் நீ மிகுதியான தெளிவோடு இருக்க வேண்டும். உனக்கென்று நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது என்றால் அந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சூழ்நிலைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னுடைய உடன் பிறந்த உறவிற்கு நீ சரியான பாடம் ஒன்றினை புகட்டி கொடுக்க வேண்டும். இவர்களின் மூலமாக வருகின்ற பிரச்சனைகளை எடுத்துரைத்து உன்னுடைய குடும்பத்தை பற்றி வெளியில் பேசக்கூடாது என்பதனை தெளிவாக சொல்லிக் கொடுத்து அவர்களை இந்த நிலையிலிருந்து நீ மீட்டெடுக்க வேண்டும். அது உன்னுடைய கடமை. வேறு யாராக இருந்திருந்தாலும் அதை கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் என் பிள்ளைக்கு இல்லை. ஆனால் இது உன்னுடைய இரத்த உறவு என்னும் பொழுது அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டியது உன்னுடைய கடமைதான். ஏனென்றால் அழியப் போவது அவர்களினுடைய வாழ்க்கையும் தான். அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு நாளை இவர்கள் வாழ்க்கையிலும் எந்த ஒரு செயலையும் சொந்தமாக செய்ய முடியாமல் இவர்கள் தவித்து நிற்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற துரோகத்தை களை எடுக்கக்கூடிய நாளாக இருக்க வேண்டும். என் பிள்ளை செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் தெளிவாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய மனது இனி எப்பொழுதும் செய்கின்ற அத்தனை விஷயங்களிலும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். யாரும் உன் வாழ்க்கையை அழித்துவிடக் கூடாது. உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு கெடுதல் நினைத்து விடக்கூடாது. நல்ல நேரங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது, நல்ல சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை இதிலிருந்து தப்பித்து கொள்ள நீ பல முயற்சிகளை செய்திருந்தால் உன் வாழ்க்கை வசந்தமாக மாறிவிடும். உன் குடும்பத்தை பார்த்து யாரும் சிரிக்கின்ற நிலை வந்துவிடாது. அடுத்தவர்களின் பேச்சுக்களுக்கு ஒரு நாளும் யாரும் இங்கே தலை சாய்த்து விட மாட்டார்கள். அதுபோன்று இதையெல்லாம் செய்ய துடித்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கு இதன் மூலமாக சரியான தண்டனை நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படி மாறும் என்று சொல்லிவிட முடியாது. அதனால் இப்பொழுதிருக்கின்ற இந்த நிலையை உனக்கு சாதகமாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்கள் நினைத்தது எதுவும் உன் குடும்பத்தில் எடுபடாது என்பதனை முதலில் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலையை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இப்பொழுது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது என் பிள்ளை உனக்கு. அதனால் தெளிவோடு எல்லா விஷயங்களிலும் கவனத்தோடு இரு. சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை, சூழ்ந்து வருகின்ற துரோகங்களை முறியடித்து உன் குடும்பத்தின் நிலையை காப்பாற்றிவிடு. இந்த கருப்பன் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இவர்களின் மனநிலையை மாற்ற உனக்கு எல்லா உதவிகளையும் இந்த அப்பன் நான் செய்கின்றேன். அவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய அத்தனை சூழ்நிலைகளையும் நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். நான் செய்கின்ற இந்த உதவிகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய குடும்பத்தை இந்த நயவஞ்சக கூட்டத்திடம் இருந்து காப்பாற்றிக்கொள் என் பிள்ளையே. அதையும் தாண்டி இவர்கள் இப்படித்தான் துரோகம் செய்வார்கள் என்றால் இந்த கருப்பனின் கையால் தண்டனையை பெற்றே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கலங்காமல் இரு என் தங்கமே. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.